பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. IBC Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்முடைய சனி பெயர்ச்சி, அதாவது வக்ர பெயர்ச்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் பொதுவாகவே தீமை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அதில் நல்ல கிரகம்லாம் சொல்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது, அதாவது நல்ல கிரகங்களுடைய சாரத்தில் சனி இருக்கும் பொழுது பொதுவாகவே நல்ல பலன்கள் பண்ணுவார். ஆனால் சனி ஒரு இடத்துக்கு வராரு, ஏழரை சனின்னு சொன்னோன்னே பொதுவாகவே கை கால்லாம் உதறும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரே பிரச்சனை ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கக்கூடிய பயம் தயக்கம் உண்டாகும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று என்னன்னா, இப்போ நமக்குடைய வரக்கூடிய ஜூன் மாதம் 30ஆம் தேதி முதல் நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரை இந்த சனி வக்கரகதியில் கும்பராசியிலேயே தான் இருக்க போகிறது. வேற எங்கேயும் போகிறதெல்லாம் இல்லை. கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு வந்து மறுபடியும் சதய நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகும், அவ்வளோதான். ரிவர்ஸ் கியர் போட்டால் எப்படி இருக்கும், வண்டி பின்னாடி போயிட்டு முன்னாடி வர மாதிரி, அவ்வளோதான் அந்த வக்கரகதி அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு 4 மாசத்துக்கு இதோட எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட எஃபெக்ட் இருக்கும்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி, நார்மலாக சனியுடைய தன்மை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்லோவஸ்ட் பிளானட்டு. நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். யாரெல்லாம் சனி தசை நடக்குதோ, சனி புத்தி நடக்குதோ, சனி அந்தரங்கள் நடக்குதோ அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க, எந்த அளவுக்கு வாழ்க்கை ஸ்லோவாக போயிட்டு இருக்கு, ஸ்லோ மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி தான் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கும். ஆனால் சில பேருக்கு பக்கமாக அந்த ராகுவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ கேத்துவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ 5, 9, 11 கூடிய பாவங்களோ செயல்படும் பொழுது அவங்க லைஃப் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். அது இன்னொன்று, அவங்க சனி உட்காந்துருக்கக்கூடிய இடத்த பொறுத்துமே இது சில விஷயங்கள் மாறும்னு சொல்லலாம். இந்த சனி வக்கரகதியில் போறது அப்படின்னு சொன்னாவே இதுல நிறைய பேருக்கு பயம் கலந்த ஒரு கலக்கம் இருந்துடும், த்ரில் எஃபெக்ட் மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஆனா இன் ரியாலிட்டி உங்க ஜாதகத்தை ஓபன் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜாதக கட்டம் இருக்கும், 12 பாக்ஸ் இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமா இந்த சனி வக்கரகதியில் போகும் பொழுது, இப்போ சனி இருக்கக்கூடிய இடம் வந்து கும்பம். அப்போ மீனத்துல, மகரத்துல, துலாத்துல, மிதுனத்துல நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல உங்க வாழ்க்கை அடுத்த 4.5 மாசத்துக்கு வேற லெவல்ல இருக்குங்கிறதுல டவுட் கிடையாது. அப்போ ஒரு தீமையான கிரகம் இருக்கும் பொழுது எந்த விதமான பரிகாரங்கள் பண்ணணும்னு சொல்லி இந்த ஒரு வீடியோலயே நம்ம அதையும் சொல்லிடுறோம். பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவா சனி அப்படிங்கக்கூடிய கிரகத்துக்கு யாரெல்லாம் பகை, எந்தெந்த கிரகங்கள் பகையாக இருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா 100% சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது, இந்த 4 பிளானட்டுமே பொதுவாகவே கொஞ்சம் பகையான கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பாவிக்கக்கூடிய நிலைமைகள். அப்போ சூரியன் கனெக்ட் ஆச்சுன்னா அது ஒரு பகையா மாறும், அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் இப்போ ஜனன கோச்சாரத்திலேருந்து 4 மாசத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் ஒரு 20 நாள் மட்டும்தான், ஆகஸ்ட் 15ஆம் தேதி வரைக்கும் தான் சூரியன் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் உட்காந்துருக்கார். சூரியன், சுக்கிரன், புதன் அப்படிங்கக்கூடிய காம்பினேஷன், அதில் சூரியன் வந்து அதில் உட்காந்துருப்பாரு. அப்போ சூரியன் வந்து சனியுடைய வக்ர பிடியில் இருப்பார் அப்படிங்கிறது ஒரு நிலைமை, which is not really bad. ஆனாலும் கொஞ்சம் சில எஃபெக்ட்லாம் சரியில்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்தது சுக்கிரனும் புதனும் சேர்ந்து கடகத்துக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் புதன் அடுத்த மாதம் வந்து October September மாதம் உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்துடுவார். ஸோ கிட்டத்தட்ட இந்த 4 கிரகத்துடைய பெயர்ச்சிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுது. ஸோ ரொம்ப பேட் எஃபெக்ட்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், சிம்பிள் லாஜிக். ஒரு கெட்ட மனுஷன் இருக்கான், அதாவது வில்லன் இருக்கான். அப்போ வில்லன்னால அவருடைய எந்த வேலையும் பண்ண முடியல, அவருடைய அஸ்திரங்கள் வந்து தோத்தெடுத்து ரொம்ப மோசமான நிலைமையில வில்லன் இருக்காருன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் சனி பேசிக்கலாக கெட்டெடுத்து அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அதாவது கெட்ட கிரகம் கெட்டு போச்சுன்னா பணத்தை கொடுக்கும், நல்ல கிரகம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வாழ்க்கையை தொலைக்கும். ஸோ பேசிக்கலி லாஜிக் இவ்வளோதான். அதனால பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் ரொம்ப முக்கியமான நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு மட்டும் சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணும் பொழுது பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் இருக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல சனி வக்கரம் பெறுகிறார். விரயம்னா என்ன அர்த்தம்? யாரோ ஒருத்தரை நம்பிடுறது. 4 பேர் வந்து ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே அதை நம்பி பணம் கொடுத்துறது. இல்லை போட்ட இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது புதுசாக போட்டிருப்பீங்க, அதாவது வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், அவர் பார்த்தா ஒரு 5 வருஷத்துல கொடுக்குறேன்னு கட்டி கொடுக்குறேன்னு சொல்லுவார். இந்த அப்பார்ட்மெண்ட் முடியணுங்க, கவர்மெண்ட் அப்ரூவல் வரணுங்க அப்படின்னு உங்ககிட்ட பணம் வாங்கியிருப்பார். அதே மாதிரி அது கட்டி ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆகும். ஏன்னா யார்கிட்டயே பணம் கொடுத்துருப்பீங்க, இது பெருசாக ஆக்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க, அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. யாரு இல்லைன்னா யாரோ ஒருத்தர் பேங்க்ல வந்து லோனுக்காக பணம் கொடுத்துருப்பீங்க, அது லோனே வந்திருக்காது. இல்லைன்னா எஃப்டி போட்டு வச்சுருப்பீங்க, ஆனால் எஃப்டியோட அந்த ரெசிப்ட் எல்லாம் தொலைஞ்சிருக்கும், அதனால வராமல் இருக்கும். நிறைய பேர் பிஎஃப்காக வெயிட் பண்ணிருப்பீங்க. இந்த மாதிரி எதெல்லாம் வராமல் இருக்கோ அந்த பணம் எல்லாமே வரும். 12ஆம் இடம்னா ரகசியமான பணம், இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு வரக்கூடிய பணம். அதே மாதிரி 12ஆம் இடத்துக்கு இன்னொரு அர்த்தம் இருக்கு. தெரியாத, புரியாத, அறியாத இடத்திலிருந்து உங்களுக்கு அழைப்பு வரும் அப்படின்னு அர்த்தம். வேற நாட்டிற்கு, வேற ஊருக்கு நீங்க குடிபெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். விரயஸ்தானத்துல இன்னொரு மேட்டர் என்னன்னா அயன சயன போக விரயம்னு சொல்லுவோம். படுக்கை இல்லாம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இனிமேல் நல்ல சுகமான தூக்கம் வரும். தூக்கமே இல்லாம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு தூக்கம் வரும். எந்த கோவிலுக்குமே போக முடியாம கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதிரி நல்ல கோவில்கள், பூஜைகள், புனஸ்காரங்களுக்கு போயிட்டு வருவீங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில ஒரு முறை கூட சார் நான் ஃப்ளைட் ஏறினதே இல்லை சார் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஃப்ளைட் ஏறுவீங்க. ஆனா இந்த சனி வக்கரம் அடையறதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருக்கும்னு நான் சொல்றேன். அப்ப இதெல்லாம் நம்புவீங்க. உங்களை ஒத்து கூட வச்சுக்கூடாது. எப்பவுமே தனிமையான ஒரு ஃபீலிங்லேயே இருந்துட்டு இருப்பீங்க. ஒருத்தர் கூட பேச முடியல, யார் வீட்டுக்கு போனாலும் நம்மளை வந்து ஒதுக்குற மாதிரியே, நம்மளை உதாசீனப்படுத்துற மாதிரியே, அவாய்ட் பண்ற மாதிரியே இருந்துருக்கும். எப்ப பார்த்தாலும் உடம்பு பிரச்சனை, கால் வலின்னா வலி, அவ்வளோ அளவுக்கு வலி. அதனால எப்ப பார்த்தாலும் மருந்து மாத்திரை போடுற மாதிரியே, நம்ம எப்ப பார்த்தாலும் நம்மளே எல்லா விஷயம் பண்ணிக்கிற மாதிரி, யாரும் நமக்கு கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணாத மாதிரி உட்காந்துருப்பீங்க. அப்போ இந்த சனி வக்கரம் அடையும் பொழுது நீங்க யாரெல்லாம் உங்களை ஒதுக்குனாங்களோ, யாரெல்லாம் உங்களை அவாய்ட் பண்ணாங்களோ அத்தனை பேரும் வந்து உங்களை பார்ப்பாங்க. எந்த கோவிலுக்கு நீங்க போக முடியாம கஷ்டப்பட்டுறீங்களோ அது முடிக்கும். கண்டிப்பா சொல்றேன், மீன ராசியில பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் ஒரு முறையா அயோத்தியா போயிட்டு வருவீங்க. ஒரு கோவிலுக்கு கூட போக முடியாத நிலைமையில லாக் ஆயிருப்பீங்க, அதெல்லாம் நிவர்த்தி ஆயிடும்.
12ஆம் இடம்னா என்ன அர்த்தம்னா, இந்த பெட்ல இருந்து வெளியே வர்றதுன்னு அர்த்தம். பெட்டுன்னா எந்த பெட்டு சொல்றேன் நான்? ஹாஸ்பிட்டல் பெட்டு. அதுல டிஸ்சார்ஜ் ஆகாம படுத்துட்டு இருக்கக்கூடிய பல நாளா பெட் நடக்கக்கூடிய நபர்கள் அதுல இருந்து வெளியே வருவீங்க. ஸோ பேசிக்கலி இந்த சனி வக்கரம் பெறுகிறது இன்ஃபேக்ட் உடம்பு மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சனி வக்கரம் பெறதும் பொழுது உங்களுக்கு மீனத்துல பிறக்கிறவங்களுக்கு அற்புதமான பலன்கள் காத்துட்டு இருக்கு. நிறைய பேர் கேஸ் போட்டிருப்பீங்க, நிறைய பேர் இந்த கிரெடிட் கார்டு ஆகட்டும் எக்ஸ்ட்ரா வட்டிக்கு உட்காந்து பேசி அதை க்ளோஸ் பண்ணுவீங்க. ஃபுல் வட்டி கட்ட மாட்டீங்க, அதுக்கு அசல் என்ன இருக்கோ அது மட்டும் கொடுத்து க்ளோஸ் பண்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஏற்படும். ஏன்னா ஃபர்ஸ்டே நிறைய வட்டி கொடுத்துருப்பீங்க, நிறைய வீடுலாம் ஜப்தி என்பிஏன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடந்திருக்கும். அதுலேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். 12ஆம் இடம்னா புது பிரான்ச், புது இடத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் அது ஒரு பெரிய மேனேஜர் மாதிரி ஒரு கெத்தான பொசிஷன் உங்களுக்கு கிடைக்கும், அது ப்ரமோஷன் கிடைக்கும். இன்னொன்று நிறைய பேர் கால் முட்டிகள் சம்பந்தப்பட்ட வலி வேதனைகள், எதிர்பாராத தன லாபம், எதிர்பாராத ஃப்ரெண்டு, வேற ஊரு வேற நாடு வேற மொழி பேசக்கூடிய ஃப்ரெண்டு, அவர்கள் மூலியமா நிறைய நல்ல விஷயங்கள். ஸோ பேசிக்கலி சனி வக்கரம் பெறும் பொழுது மீனராசி நண்பர்களுக்கு நிறைய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான டைமிங். அது வீட்டில் பெரியவங்களா இருந்தாலும் சரி, தாய்மார்களா இருந்தாலும் சரி, யாருக்கா இருந்தாலும் சரி, ரகசியமான விஷயங்களை ரகசியமாக வைத்துக் கொள்ளும். நீங்க நினைச்சிருக்கீங்க எல்லாரும் வெளுத்ததெல்லாம் பாலுங்கிற அர்த்தம் கிடையாது, அது பெனாயிலா கூட இருக்கலாம். அதனால யாருக்கிட்ட என்ன சொல்லணும்னு நீங்க முடிவு பண்ணி சொல்லணும். யதார்த்தமா வந்து சொல்லிடக்கூடாது. நான் அருமையா ஒரு பிளான் பண்றேன், நான் வந்து இந்த ஊருக்கு போயிட்டு வரலான்னு இருக்கேன்னு நீங்க சொல்லி அடுத்த நாள் அதை கட் ஆகும். எங்க ஆஃபீஸ்ல இருந்து சொல்லியிருக்காங்க, நாளைக்கா நான் ஒரு வாரத்துல யூகே போகணும்னு சொல்லியிருக்காங்க, நீங்க சொல்லி பாருங்களேன், அந்த யூகே ஆஃபர் போயிடும். நீங்க சொல்லலைன்னா அது நடக்கும். ஸோ ரகசியத்தை ரகசியமாக வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அம்சம் இப்போ ஏற்பட்டு. இதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி மீனராசி நண்பர்களுக்கு அற்புதமான பலன்கள் காத்துருக்கு. சனி வக்கரம் அடையும் பொழுது பேசிக்கலா நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும், நிறைய பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. ஆனால் எதையுமே ஓப்பனாக வெளியே சொல்லாமல் இருக்கிறது, ரகசியமாக இருப்பது. ஒரு சன்னியாசி மகான்கள் பார்த்தீங்கன்னா ஜாஸ்தியாக பேச மாட்டாங்க. ஏதோ ஒரு படத்துல வந்து நடிகர் கார்த்திக் சொல்லியிருப்பார், நீங்கள் அதிகமாக பேசாதீங்க, நீங்கள் பயங்கர ஃபேமஸ் ஆயிருங்கன்னு சொன்னா அந்த சாமியார் பயங்கரமாக ஃபேமஸ் ஆயிடுவார். அந்த மாதிரி நீங்கள் அமைதியாக இருங்க, ஆட்டோமேட்டிக்காக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த ஒரு சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு 95% அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். எல்லா விதங்களிலும் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்றும், ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் சௌபாகியம் பெருக வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை 6 மணிக்கு உங்கள் விஜயில்.